இப்போ நம்ம சிம்ம ராசிக்கான அதிசார குரு பெயர்ச்சி பலன்கள் பார்க்க போறோம். சரிங்களா? வணக்கம். நமது மனிதநாடி அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனல் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்குமே இனிய வணக்கங்கள். சரிங்களா? சரி, இப்போ நம்ம சிம்ம ராசிக்கான அதிசார குரு பெயர்ச்சி பலன்கள் பார்க்க போறோம். சரிங்களா? சிம்ம ராசிக்கு குரு எப்படிப்பட்ட நன்மைகள் தர்றாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இங்க பாருங்க, சிம்ம ராசிக்கு ஏற்கனவே அட்டம சனி வேற இருக்காரு. இந்த நேரத்துல குரு வந்து அதிசாரத்துல வந்து நம்மளை வந்து காப்பாத்துறதுக்கு வர்றாரா, கஷ்டப்படுத்த வர்றாரா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய வீடியோல அங்கேயும் இங்கேயும் பார்த்து பயந்துட்டு இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருப்பீங்க. இங்க பாருங்க, உங்க ராசிக்கு குரு எங்கெங்கெல்லாம் பாக்குறாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இங்க பாருங்க, உங்க ராசிக்கு குரு வந்து பாத்தீங்கன்னா 4, 6, 8 அப்படிங்கிற இந்த 3 இடத்தையுமே பாக்குறாரு. இதுல 4ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சுக சந்தோஷம் அது எல்லாத்தையும் கிடைக்க வைக்கும். சரிங்களா? வீட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா உங்களை புரிஞ்சிக்காம முன்ன விட்டுட்டு பின்னாடி ஒன்று பேசுறது, அம்மாவோ பொண்டாட்டியோ யாரா இருந்தாலும் சரி, பையன் இப்படி பொண்ணு இப்படி அப்படின்னு சொல்லிட்டு உங்க முன்னாடி பேசாம பின்னாடி விட்டு பேசிட்டே இருப்பாங்க. அது எல்லாமே அது சரியாகக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கு. இன்னொன்று, வீட்டில் கிடைக்க வேண்டிய சுக சந்தோஷங்களை கரெக்டாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அடுத்து இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, படிப்புல யாரெல்லாம் தடைப்பட்டு இருந்தீங்களோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. பணம் கட்டிட்டு படிக்க முடியாமலோ இல்லை படிக்கிறதுக்கு பணம் பத்தாமலோ யாரெல்லாம் இருந்தீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு பணமும் கிடைக்கும். கட்டி ஜாயின் பண்ணி படிக்கவும் ஆரம்பிச்சிருவீங்க. அந்த படிப்புல இருந்த தடைகளும் அது நிவர்த்தி ஆகும். சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வீடு அப்படிங்கிறது ஒன்று முக்கியமான ஒன்று. எல்லாத்துக்குமே குடியிருக்கிறதுக்கு வீடுங்கிறது கண்டிப்பாக முக்கியமானது. அது வீடு வந்து ஒரு சரியான வீடே கிடைக்காம இருக்கிற வீட்டு குத்தம் குறைன்னு சொல்லிட்டு நான் வீடு மாறணும்னு இருந்தாங்க, பார்த்துட்டே இருக்கேன், கிடைக்கவே இல்லைன்னு யாரெல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்களோ உங்களுக்கு நல்ல வீடு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் வீடும் மாறிடுவீங்க. அதே சமயத்துல வீடு புதுசாக கட்டிட்டு இருந்தவங்க பாதியிலே நின்றுட்டு இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு இல்லைங்களா, அதெல்லாம் கடகடன்னு வேலை நடக்கிறதுக்கான வாய்ப்பும் உருவாகும். அந்த பணம் எல்லாம் அங்கேயும் இங்கேயும் கேட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்துருப்பீங்க, அதெல்லாம் லேட் ஆகிட்டு இருந்தது எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் வேலையில அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க, சொந்தமா வேலை செய்யறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா தனியார் துறையில நீங்க வந்து ஒரு இடத்துக்கு சம்பளத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து கண்டிப்பா கவனமா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஏன் என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க கூட இருக்கிற ஆளுங்களே உங்களை வந்து ட்விஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அங்க ஆல்ரெடி இருந்துட்டு தான் இருக்கும். அதுல யாரெல்லாம் உங்களை வந்து தேவையில்லாம உங்களை ரொம்ப மாட்ட வைக்க பார்த்துட்டு இருக்காங்கிறத அந்த மாதிரி ஆளுங்களோட செயல்பாடுகள் எல்லாம் வெளியே தெரிஞ்சு அவங்க மேல பிளாக் மார்க் ஆகும். உங்க மேல இருந்த பிளாக் மார்க் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது இருக்கு. இன்னொன்னு, வேலையில நல்லா பொறுப்பாகவும் இருப்பீங்க. நீங்க எப்படிங்க வேலையில நல்லா பொறுப்பாகவும் இருப்பீங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு இந்த கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு சொல்லி மாட்டிட்டு படாத பாடு பட்டுட்டு இருப்பீங்க. சார் என்னால வக்கீல பார்த்து பார்த்து முடியல சார், எனக்கு இந்த பிரச்சனையே எனக்கு பெரிய பிரச்சனை சார் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குல இருக்கக்கூடிய ஆளுங்க. இங்க பாருங்க, இது வந்து இல்வாழ்க்கை பிரச்சனை, அதாவது புருஷன் பொண்டாட்டி பிரச்சனையா கோர்ட்டு கேஸ்ல இருந்தாலும் சரி, அடித்தடி பிரச்சனையில இருந்தாலும் சரி, இன்னொன்னு தேவையில்லாத ஒரு செயல் செஞ்சுட்டு அதுல மாட்டிட்டு முழிக்கிற மாதிரி ஆளுங்களும் வெளியே சொல்ல முடியல, சரிங்களா? தேவையில்லாத செயல் செஞ்சுட்டு மாட்டிட்டு ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ஆளுங்க எல்லாருமே இந்த காலகட்டம் அப்படிங்கிறது தப்பிச்சு வர்றதுக்கான காலகட்டமா இருக்கு. இங்க பாருங்க, ஒரு வக்கீலை பாக்குறீங்க அப்படின்னா இவ்வளவு பணம் கொடுத்தா அங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கன்னா எப்படியோ ரெடி பண்ணி கொடுத்து அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்துருங்க. இதை இழுத்துட்டே இருக்காதீங்க. சப்போஸ் நீங்க இந்த அதிசார குரு பயிற்சியை இந்த காலகட்டத்தை நீங்க கரெக்டா பயன்படுத்தாம விட்டீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனையை மாற்றுறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படிங்கிறதும் இருக்கு. இன்னொன்னு, ஷேர் மார்க்கெட்ல நிறைய பணத்தை விட்டு ஏமாந்தவங்களும் இருக்கீங்க இல்லைங்களா? அவங்களுக்கு எல்லாமே அதுல இருந்து திருப்பி எடுக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது இருக்கு. உங்க பணம் வந்தோன்னா பார்த்து பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க, சரிங்களா? இன்னொன்னு, லாட்டரி டிக்கெட்டுன்னு சொல்லிட்டு நிறைய பணத்தை விட்டவங்களும் இருக்கீங்க, சரிங்களா? அவங்களுக்குலாம் அந்த காசுலாம் திரும்ப வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்கு. கவனமா இருந்து சேஃப்டி பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த அதிசார குரு பயிற்சியில பாதிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கக்கூடிய ராசிகள்ல சிம்ம ராசியும் ஒண்ணு. அதனால நீங்க இங்க சொன்ன விஷயங்கள் எல்லாம் நீங்க கரெக்டா பயன்படுத்தினீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த பாதிப்புல இருந்து நீங்க தப்பிச்சு வர்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது நல்லபடியா உருவாகும். சரி, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ஒரு அன்பான கோரிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க பார்த்தது மட்டும் இல்லாம உங்களுக்கு தெரிஞ்ச சிம்மராசி நண்பர்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் அனுப்பி விடுங்க. அவங்களும் பார்க்கட்டும், அவங்களும் நல்லா இருக்கட்டும், சரிங்களா? இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து நேயர்களுக்குமே என்னுடைய அன்பான இனிய வணக்கங்களை தெரிவித்து மகிழ்கின்றேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.